Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு இருப்பது தான் கோபுரம் தாங்கி என்ற காயாகல்ப மூலிகை. இந்த மூலிகை எதுக்கு பயன்படுது அப்படின்னா, கோபுரங்கிறது நம்மளோட உடம்பு, அதை தாங்கி நிற்பது எலும்பு. அந்த எலும்பை வலுப்படுத்துவதால் இதுக்கு கோபுரம் தாங்கின்னு பேர். இது வந்து இப்போ நிழல் பதமாக காய வச்சு பொடிச்சு பொடியாக்கி இதை வந்து தேன்லேயோ இல்லை நெய்யிலையோ கலந்து நம்ம அனுதினமும் சாப்பிட்டு வந்தால் நம்ம எலும்புகள் வலுப்பெறும். எலும்புகள் வலுப்பெறும். இரண்டாவது பார்த்திங்கன்னா தசைகள் நல்ல வலிமையுடன் இருக்கும். உடல் வந்து காயாகல்பமாகும். இது தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உடல் காயாகல்பமாகும். அவ்வளவு அருமையான சக்திகளை கொண்டது தான் இது. இரண்டாவது இது பார்த்திங்கன்னா தலை பிரச்சனைகளுக்கு, அதாவது முடி உதிர்தல், பொடுகு, அப்புறம் கண்ணில் எரிச்சல், இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இதைய எடுத்து பொடி பண்ணி சின்ன சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி தேங்காய்எண்ணெயை நல்லா சூடு பண்ணி கீழே இறக்கி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். அதிகமாக போட்டோம்னா எண்ணெய் பொங்கி வெளியே வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக போடும்போது அந்த எண்ணெயானது பச்சை கலரில் மாறும். அந்த எண்ணெயை நம்ம தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தோம்னா தலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். ரெண்டு, ஒன்று உடலுக்கு வலிமை தரக்கூடியது, இன்னொன்று முடி பிரச்சனை, முடி சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தையும் சரி பண்ணக்கூடியது, குடலில் ஏற்படக்கூடிய அல்சர் புண்களை குணப்படுத்தக்கூடியது. இப்படி பல நோய்களை குணப்படுத்தக்கூடியது தான் இந்த கோபுரம் தாங்கிங்கிற மூலிகை. இதை அனைவரும் வந்து பயன்படுத்த வேண்டும். இது வந்து ஒரு காயாகல்ப மூலிகை என்பது எல்லாத்துக்கும் தெரியணும். இதோட பூக்களையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட பூக்கள், இதோட அமைப்புகள் பார்த்திங்கன்னா தெரியும். இது வந்து கோபுரம் மாதிரி அடுக்கில் சின்ன சின்ன இலைகள்லாம் இருக்கும். அதனால தான் இதுக்கு கோபுரம் தாங்கி அப்படிங்கிற ஒரு பேர் சொல்லியிருக்கிறாங்க. இது எலும்புகளுக்கும் சதைகளுக்கும் முடிகளுக்கும் ஒரு நல்ல ஒரு அருமருந்தாகும். ஆகவே இதை நீங்கள் பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம். என்றும் சித்தமுடன் செல்வன். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.